sengottaiyan பின்னால் இருப்பது பாஜகவா சார்?
ஆமாம், பாஜக என்ன பண்ணுது? ஓகே மிஸ்டர் எடப்பாடி, நீங்கள் வழிக்கு வரலையா, உங்களை வழிக்கு வர வைக்கிறது எங்களுக்கு தெரியும். sengottaiyan பேசுங்க, டைம் கொடுங்க. sengottaiyan சிஎம் வேறு சப்போர்ட் வேறு அவருக்கு, ஸ்டாலின் சப்போர்ட் வேறு இருக்கு. பாஜக என்ன சொல்லுதான், செங்கோட்டையனை நாங்கள் ஏன் பயன்படுத்துகிறோம்னா எடப்பாடியை வழி கொண்டு வரத்துக்கு. admk வந்து உடைக்கிறதுக்கு பண்ணல.
ஒரு செக் வைக்கிறாங்க.
எங்கேயான sengottaiyan எங்கேயாவது நான் admk விட்டு வெளில போகணும்னு சொன்னாரா பார்த்தீங்களா?
அவருக்கு என்னைக்குமே சொல்ல மாட்டான்றதுல உறுதியா இருக்காங்க.
என்றைக்குமே சொல்ல மாட்டார்.
கண்டிப்பா.
அவர் கட்சி விட்டு வெளில போகவும் மாட்டார்.
ஆமா ஆமா, அதெல்லாம் ரொம்ப ஒரு ஆனஸ்டான பர்சன் தான்.
நீங்க நீக்கினா அது வேற விஷயம். அவர் சொல்றான், இப்ப நம்ம இலக்கு 26ல admk ஜெயிக்கிறது இலக்கு, அது முக்கியமா உங்க ஈகோ முக்கியமா? நான் டிடிவியோட பேச மாட்டேன், ops பேச மாட்டேன், அவங்கள சேர்த்துக்க மாட்டேன், அவங்களால வாக்கு சிதறும் என்று தெரிஞ்சிருக்கு. amitshah சொன்னா, sasikala ஒரு மாசம் டூர் போக சொல்லுவேன், தமிழ்நாடு முழுக்க டூர் போயிட்டு வாங்காம. ஜெயலலிதாவின் சகோதரி, உடன்பிறவா சகோதரி sasikala கேட்கிறேன், நீங்கள் admk கூட்டணி ஓட்டு போடுவீர்களான்னு அப்படின்னு பிரச்சாரம் பண்ண வைப்பேன், நான் பண்ணி தரேன், உனக்கு என்னையா அப்படின்னு கேட்டிருக்காரு. டிடிவியால ஜெயிக்க முடியாது, ஆனால் தோக்கடிக்க முடியும். அவர் தோக்கடிக்க போறது பாஜக admk கூட்டணி தான் தோக்கடிப்பார்.
இப்போ டெல்லி ஆலோசனை கூட்டத்தில் என்ன சார் கன்க்ளூட் பண்ணாங்க?
டெல்லியில் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட்டணி கொண்டு வரணும், நீங்கள் வந்து தேமுதிக உள்ளே கொண்டு வரணும், எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க. என்டிஏ கூட்டணியை வந்து நீங்கள் வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்குறோம், நீங்கள் அதை குறைக்க பார்க்குறீங்க. இருக்கிற ரெண்டு பேரும் வெளில அமிச்சிட்டீங்க, உங்களோட ஆக்டிவிட்டி சரியில்லைன்னு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார், வாட்டி எடுத்துட்டான். இங்கேருந்து போன தமிழக பாஜக தலைவர் ஒருத்தர் மூஞ்சில் ஈயாடலை, எல்லாரும் சாயம் வெளுத்து போச்சு. annamalaiயோட வளர்ச்சி இவங்க கண்ணை உறுத்துது. இவங்க எப்படியாவது ஒரு காலகட்டங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக உட்காரணும் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமனுடைய ஆசை. இப்போ அடுத்த முதலமைச்சர் இந்த கூட்டணி ஜெயிச்சுன்னா எடப்பாடி தான் அப்படின்னு கமிட் பண்ணதுக்கு அப்புறம் பாஜக பின்னாடி போச்சுன்னா பாஜக கேவலம். எடப்பாடின்னு சொல்லப்பட்டதான் மதுரை முத்து மாதிரி எம்ஜிஆர் எதிர்த்தவர் திமுக யாருமே கிடையாது. உலகம் சுற்றுப்பாலிபன் மதுரையில வந்து நான் புடவை கட்டிக்கிறேன்னு சொன்னவர் மதுரை முத்து. அந்த மதுரை முத்துவை அதிமுகல சேர்த்துண்டு மேயர் ஆக்கினார் எம்ஜிஆர். அந்த பெருந்தன்மை உங்களுக்கு வேண்டாமான்னு கேட்டாங்களாம். நாளைக்கு admk ஜெயிக்கணும்னா ரெட்டையில இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
தேர்தல் ஆணையத்தில் தான் இருக்காது இன்னமும்.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்திற்கு, தேர்தல் ஆணையம் மத்திய அரசாங்கத்தோட பாக்கெட்டில் இருக்கு. எம்ஜிஆர் வளர்த்த கட்சி ஒரு பாமக மாதிரி சமூக கட்சி அளவுக்கு வரணுமா? கேவலமா இல்லது?
Patrikaidotcom சொந்தங்களுக்கு கிறிஸ்டபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷம் சுவாமி நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோட நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். குறிப்பாக தமிழகத்தில் நடந்து வருகின்ற சமகால அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள், அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய பல கருத்து விமர்சனங்கள், சமீபத்திய தமிழக பாஜக தலைவர்கள் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் amitshahவுடனான சந்திப்பு, அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு வெளிவரக்கூடிய பல்வேறு கருத்து தகவல்கள், விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த சூழலில்தான் மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷம் சுவாமி அவர்களோடு நிறைய தகவலோடு நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், thank you.
டெல்லியில் தற்போது அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய தமிழக பாஜக தலைவர்களுடனான சந்திப்பு, அது தொடர்பாக நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய சோர்ஸ் என்பது முற்றிலும் வேறு. உண்மையில் இந்த நிலவரம் என்பது உட்கட்சி பூசலா, அல்லது இந்த விவகாரம் பூதாகரமாக்கப்படுகிறதா, உருவாக்கப்படுகிறதா, இல்லை ரொம்ப ஒரு அஃபீஷியலான 26 சட்டமன்ற தேர்தலுக்கான ரொம்ப ஒரு அஃபீஷியலான ஒரு மீட்டா சார்? என்ன சார் நடக்குதுங்க?
Amitshah Tamil Nadu பாஜக மேலே வருத்தத்தில் இருக்காருன்னா வருத்தத்தில் இருக்காருன்னு சொல்லலாம். ஏன் வருத்தத்தில் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னாரா, நான் அதிமுக கூட்டணி உருவாக்கிட்டு போனேன், எங்களால் முடிஞ்சது ஒரு 2 பேர் உட்கார வச்சு பழனிசாமியை உட்கார வச்சுட்டு போனோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதிமுக கூட்டணியை வந்து வலுவாக்குறதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்களா? அதுவும் எடுக்கலை. விஜயகாந்த் கட்சி பிரேமலதா கூப்பிட்டு வந்தீங்களா? அதுவும் கூப்பிட்டு வரல. பாமக கூப்பிட்டு வந்தீங்களா? அதுவும் கூப்பிட்டு வரல. எந்த நடவடிக்கை எடுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு சும்மா 6 மாதம் இருந்தீங்கன்னா தேர்தல் இன்னும் திரும்பி பார்க்கறதுல வந்துட போகிறது. என்ன நினச்சிட்டு இருக்கேன்? காய்ச்சி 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 எடுத்துட்டார், வாட்டி எடுத்துட்டார். இந்த இங்கேருந்து போன தமிழக பாஜக தலைவர் ஒருத்தர் மூஞ்சில் ஈயாடலை, எல்லாரும் சாயம் வெளுத்து போச்சு. என்ன உங்களுக்கு பொறுப்பு மட்டும் கேட்குறீங்க, பதவி கேட்குறீங்க, எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில் என்ன டெவலப்மெண்ட்? இந்த அதிமுக கூட்டணிக்கு அப்புறம் என்ன பின்னாடி டெவலப்மெண்ட் என்ன நடந்திருக்கு? ஒன்றுமே நடக்கல. அப்போ நீங்கள் வேலை செய்யலைன்னு அர்த்தமா? annamalai சொல்கிற மாதிரி நான் அவர் இருக்கும் போது இருந்த டெவலப்மெண்ட் இப்போ இல்லைன்னு அர்த்தமா அப்படின்னு கொக்கியை போட்டிருக்காரு. இந்த பக்கம் amitshah கூப்பிட்டு இவங்களெல்லாம் போட்டு விரட்டி எடுத்திருக்காரு. ஒரு பக்கம் amitshahக்கு தெரியாமையே இல்லை, தெரிஞ்சே நிர்மலா சீதாராமனுக்கும் annamalaiக்கும் இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அது வந்து மோடிக்கும் தெரியும், amitshahக்கும் தெரியும். இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்பொழுது amitshah என்ன சொல்றாருன்னா, annamalai கூட வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லையும் பார்த்தீங்கன்னா எங்கே இது இப்போ ஜிகே மூப்பனாரோட அந்த விழாலயம் எல்லா இடத்துலையுமே annamalai பக்கத்தில் உட்கார வச்சு தான் இருக்கார்.
இந்த பூத் கமிட்டி மண்டல மாநாட்டுக்கு கூட
முன்னாள் பூத் கமிட்டி மண்டல் கமிட்டினர் கூட முன்னாள் தலைவருக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் பாஜகவில் எந்த கட்சியிலும் கிடையாது கிடையாது. ஆனால் annamalai is crowd புல்லர் அப்படின்னு பாஜக தெரியும். கூட்டத்தை கூட்டுவதற்காக கூட்டு வராங்க. இந்த விஷயம் annamalaiக்கு தெரிஞ்சு போய், ஓ நம்மளை கூட்டுறது தான் பயன்படுத்துகிறாங்க இவங்க, நமக்கு எதுவும் நமக்கு ஒன்றும் பண்ணுற மாட்டேன்றாங்க, எந்த பதவியும் கொடுக்கல, சும்மா கும்பலை கூட்டுறதுக்கு நம்ம annamalai வாழ்கன்னு கத்துறதுக்கு 10 பேர் வந்து உட்காந்தாங்கன்னா இவர் வரலன்னா அந்த 10 பேர் கம்மியாக போயிடும் அப்படின்ற எண்ணத்தை இருக்கிறதுனால அவரும் கடுப்பில் இருக்கார்.
அதனால தான் அந்த ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்து இருக்கிறாரோ.
அதனால தான் அவர் வந்து டெல்லிக்கு போகல, amitshah மீட்டிங்க்கு போகல. இப்போ ஜனாதிபதி வந்தபோது, நிர்மலா சீதாராமன் வந்தபோது அத்தனை தலைவர்களும் போனாங்க annamalai தவிர.
ஸோ அப்போவே ஆரம்பிச்சிருச்சு
இது ஆரம்பித்து 4 மாதம் 5 மாதம் ஆயிடுச்சு.
அவரை நீக்கிய போதே.
நிர்மலா சீதாராமனுக்கும் annamalaiக்கும் உள்ள அந்த ஒரு மனக்கசப்பு என்பது ஒரு 6 மாசமா இருக்கு. இன்ஃபேக்ட் annamalaiயை நீக்கியவுடன் ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க முதன்மையானவர் நிர்மலா சீதாராமன் டெல்லியில் சொல்றாங்க.
ஸோ annamalai நீக்கத்திற்கு பின்னணி மிக முக்கிய காரணம் அம்மையார் நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன் பின்னணி இல்லை.
ஓகே,
நிர்மலா சீதாராமன் அந்த அளவுக்கு டெல்லியில் பாப்புலர், annamalai நீக்கிற அளவுக்கு பாப்புலர்னு கேட்டீங்கன்னா பாப்புலர் இல்லை. அவங்க ஒரு நிதியமைச்சர், அவ்வளோதான்.
ஆனால் நீக்கத்தை மகிழ்ந்தார், வரவேற்றார்னு சொல்றீங்க.
அவங்களோட மகிழ்ந்தா வரவேற்றார். அவங்க பவர் எல்லாம் டெல்லி தான். டெல்லியில் அவங்க பவர்ஃபுல். தமிழ்நாட்டில் டெல்லியை தாண்டி வந்தால் தமிழ்நாட்டில் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் annamalai போனது ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க நிர்மலா சீதாராமன்.
காரணம் சார்?
காரணம் என்னன்னா, annamalaiயோட வளர்ச்சி இவங்க கண்ணை உறுத்துது. இவங்க எப்படியாவது ஒரு காலகட்டங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக உட்காரணும் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமனோட ஆசை.
ஓ,
அது நடக்குமா நடக்காதா, அது வந்து எப்படி இருக்க போகுங்கிறது வேற விஷயம். அவங்க சொல்றாங்களா தமிழ்நாடு பாஜகவின் முகமாக டெல்லியில் இருக்கும் நிர்மலா சீதாராமன். ஏன்னா ஜெய்சங்கர் இதில் பட்டுக்கிறதே கிடையாது. அவரும் தமிழர் தான், அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவரும் உண்டு, அவர் வேலை உண்டு இருப்பாரே தவிர தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணி பேசுறது பார்த்து ஒன்றுமே பண்ண அஃபிஷியலாக இருந்துட்டு அவர் பியூரோகிராட் மாதிரி இருந்து போயிடுவார்.
அரசியலுக்குள்ள வரல, அஃபிஷியல் தான் அவர்.
அவர் தமிழ்நாடு அரசியல் கேட்டிங்கன்னா வாட்னு கேட்பார் அவர். அந்த மாதிரி ஒரு ஸோ அடுத்த பவர்ஃபுல் உமன் வந்து இப்போ நிர்மலா சீதாராமன். அவங்க தமிழ்நாடு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறாங்க, அது தப்பு கிடையாது, அது அவங்க இஷ்டம். ஆனால் அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வதற்கு அதிமுக தயாராக இருக்குமா?
ஏன்னா இவங்க நினச்சா யாரை வேணா சீஃப் மினிஸ்டராக போடலாம் அப்படின்னா அப்போ வந்து கூட்டணி தேவையில்லையே. அதனால தான் எடப்பாடி சொன்னாராம், உங்கள் வாயால் நான் தான் முதலமைச்சர் நான் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நான் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் வெற்றியும் பெற்றுட்டார். இப்போ அடுத்த முதலமைச்சர் இந்த கூட்டணி ஜெயிச்சுன்னா எடப்பாடி தான் அப்படின்னு கமிட் பண்ணதுக்கப்புறம் பாஜக பின்னாடி போச்சுன்னா பாஜக கேவலம், மகாராஷ்டிரா மாதிரி ஆகிடும். அதனால அந்த கடுப்பு வேற இவங்களுக்கு. என்னடா அது எடப்பாடி ஒன்று அந்த அவங்க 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 நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்களாம், இப்போ சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ண வேண்டாம், கூட்டணி மட்டும் இருக்கட்டும், யார் முதலமைச்சருங்கிறத அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க ஒரு சின்ன மனசுக்குள்ள ஒரு ஆசை, நம்ம நாளைக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை ஏன் கெடுக்கணும், நம்ம உருட்டி கிருட்டி மிரட்டி அவங்க தான் கையில் தான் இடி எல்லாம் இருக்குது, அவங்க கையில் தானே எல்லாம் இருக்குது, இன்கம் டேக்ஸ் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் இருக்கிறதுனால மிரட்டி கிரட்டி பண்ணலான்னு பார்த்துருக்காங்க.
இப்போ நிர்மலா சீதாராமனின் ஆசை என்பது அது இயற்கை இயல்பானது, யாருக்கு வேண்டுமென்றால் அந்த ஆசை வரலாம், நான் புரிந்து கொள்கிறேன்.
இயற்கை இயல்பானது.
ஆனால் admk ரொம்ப ஒரு வலுவான கட்சி இல்லை சார், இப்போதும் பிரதான எதிர்கட்சி. அதை வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டா இப்படியான நகர்வுகள்லாம் அரங்கேற்றி விட முடியுமா சார்? ஒன்று.
அதனால தான் எடப்பாடி
ரெண்டாவது, ஒருவேளை அந்த எண்ணத்தில் இருந்தால் கூட இப்போ annamalaiயோட வளர்ச்சி இந்த கட்சியோட கட்டமைப்பை வளர்த்தார் அப்படின்னும் போது அது பாசிட்டிவ் தானே சார்? அப்போ அவரை காலி பண்ணுறது வந்து அது நெகட்டிவ் தானே
பாசிட்டிவ் தான். எடப்பாடி ஸ்ட்ராங்காக இருக்கார். என்னதான் உங்களுக்கு உட்கட்சியில் வந்து ப்ராப்ளம் எல்லாம் இருந்தால் கூட admk தலைவர் எடப்பாடி தாங்க, இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவர் கையில் தான் admk. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ admk அவர் பாக்கெட்டில் வச்சுக்கினார், அவர் கையில் இருக்குது. அந்த admk தயவால தான் பாஜக ஜெயிக்க போகுது தமிழ்நாட்டில். பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல, 18% என்டிஏக்கு இருக்கலாம். ஆனால் தனித்து நின்று போட்டி போட்டு ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா பாஜக கண்டிப்பாக தனித்து நின்று போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது.
சார்? இதுக்கு முன்னதா இப்போ டெல்லி ஆலோசனை கூட்டத்தில் என்ன சார் கன்க்ளூட் பண்ணாங்க?
டெல்லியில் கன்வெர்ட் பண்ண நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட்டணி கொண்டு வரணும், நீங்கள் வந்து தேமுதிக உள்ளே கொண்டு வரணும், எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க, டாக்டர் கிருஷ்ணசாமி கொண்டு வாங்க, எல்லாரும் உள்ளே கொண்டு வாங்க. அப்புறம் கேட்டார் amitshah, ஏன் டிடிவி தினகரனையும் பன்னீரையும் போக விட்டீங்க என்டிஏ விட்டு? நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, யாரை கேட்டுன்னு போக விட்டீங்க? இல்லை அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதுக்கு மழுப்பியிருக்காங்க. எங்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் ஹேண்டில் பண்ணியிருப்பேனே. நீங்களே முடிவு பண்ணி நீங்களே வெளியில் போய் இப்போ டிடிவி தினகரனால தமிழ்நாட்டில் ஒரு 30-40 சீட்டில் திமுக ஜெயிக்க வைக்க முடியும். ஏன்னா சட்டசபை தேர்தலில் கூட்டணி கணக்கு தான், நம்பர்ஸ் தான். டிடிவியால் ஜெயிக்க முடியாது, ஆனால் தோக்கடிக்க முடியும். அவர் தோக்கடிக்க போகிறது பாஜக admk கூட்டணி தான் தோக்கடிப்பார். ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முந்தின சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா எச் ராஜாவே சொன்னார், நான் தோற்று போனதுக்கான டிடிவி தான் பாருங்க.
அந்த மாதிரி டிடிவிக்கு ஒரு 40 சீட்டு, அது gurumoorthy சொல்லியிருக்காரு, கன்ஃபார்ம் பண்ணிட்டார், எல்லாருமே சொல்லியாச்சு. ஒரு 40 சீட்டு வரைக்கும் அவர் ஹோல்டு வச்சிருக்காரு. கூட ops க்கு ஒரு 20-30 சீட் இருக்குது. ஸோ இந்த 70 சீட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் amitshah விரும்புகிறார். அதனால கூட்டணியில் வச்சுக்கலாம். amitshah சொன்னாரா, நான் எடப்பாடிகிட்ட பேசுகிறேன், நீங்கள் பாட்டுக்கு ஒரு கூட்டணியில் இருங்க, அவங்க பாட்டு இருந்துட்டு போகிறாங்க, அவங்களாம் உங்களுக்கு எந்த தொல்லையும் வராது, நாங்கள் சீட்டு கொடுத்துக்கிறோம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தொகுதி எவ்வளோ கொடுக்குறீங்களோ அது நாங்கள் பிரித்து கொடுக்குறோம், நீங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பேசி கன்வின்ஸ் பண்ணுறதா இருந்ததை இவங்க கூட்டியை குழப்பி கெடுத்து விட்டாங்கன்ற கோபம் amitshah.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க சார், நீங்கள் ops டிடிவி ஏன் கட்சியிலேருந்து போனாங்க என்ற கேள்வியை வந்து என்டிஏலேருந்து போனதா ஏன் போனாங்க அப்படின்னு amitshah அந்த கேள்வி எழுப்புனதா சொல்கிறீங்க.
என்டிஏலேருந்து.
ஆனால் இந்த டிடிவி மற்றும் ops ஓட அதிருப்தியை amitshahக்கு இந்த தகவல் தெரியாமலா சார் இருந்திருக்கும்?
சரி, amitshah தமிழ்நாடை மட்டும் பார்க்கலீங்க, அவர் வெஸ்ட் பெங்கால் பார்க்குறார், பீகார் பார்க்குறார், இந்தியாவோட உளவுத்துறை இந்தியாவோட உள்துறை அமைச்சர் தமிழ கவனத்தோட பார்க்குற தகவல்.
பட் தமிழகத்தை ரொம்ப கவனத்தோட பார்க்குறாங்களா சார்? கூடுதல் கவனத்தோட பார்க்கறதா தான் தகவல், பொதுவான தகவல் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது.
ஆனால் அவருக்கு டே டு டே அஃபேர் அந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டு பார்க்குறாருன்னா தெரியல. ஏன்னா அவர் வந்து இப்போ பீகார் எலெக்ஷனில் பிஸியாக இருக்கார். தமிழ்நாட்டுக்கு முன்னாடி பீகார் வரப்போகுது, ஸோ பீகாரில் பிஸியாக இருக்காங்க. ஸோ அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சால் கூட அவரால் கூப்பிட்டு டெல்லி, அவரால் இது பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவர் மனசை வச்சாருன்னா டிடிவியும் ops உம் டெல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி பண்ணிட்டு இவரையும் கூப்பிட்டு எடப்பாடியும் கூப்பிட்டு அவங்க பாட்டு இருந்துட்டு போகிறாங்க. சரி, எடப்பாடி
ஆனால் அந்த ரிசப்ஷன் amitshah தரலன்னு தானே சார் டிடிவியும் ops உம் அந்த அதிருப்தி தெரிவிக்கிறாங்க.
அதுதான் ops இவர் amitshah சொன்னாராம், ஏன் நீங்கள் ரெண்டு பேருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, நீங்கள் கேட்டீங்களா, எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டீங்களா? பிரைம் மினிஸ்டர் வராருன்னா புரோட்டோகால் பிரகாரம் நீங்கள் லெட்டர் எழுதி கேட்கணும். ops பேர், டிடிவி பேர், அவங்க பேர்லாம் ஆட் பண்ணி அனுப்பணும். அமிச்சிங்களான்னு கேட்டாரோம். இல்லை இல்லை எடப்பாடி எடப்பாடி அதெல்லாம் நீங்கள் ஏன் மாநில தலைவர்கள் லோக்கல் லீடர்ஸ் கேட்டிருக்கார், ஒருத்தரும் இல்லை.
யாரிடம் சார்? மாநில தலைவரிடம். ஓகே.
ஏன் நீங்கள் எங்கிட்ட சொல்லலை? அப்படி எடப்பாடி அப்ஜெக்ட் பண்ணாருன்னா அதையும் எங்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்போமே. அதை சொல்லாமல் இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்களே, திருப்பி உள்ளே கொண்டு வந்து கஷ்டமாச்சே அப்படின்னு அந்த கவலையை போய் திட்டி விட்டுருக்காரு. நீங்கள் கட்சியை வளர்க்குறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்க மாதிரி தெரியல. என்டிஏ கூட்டணியை வந்து நீங்கள் வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்குறோம், நீங்கள் அதை குறைக்க பார்க்குறீங்க. இருக்கிற ரெண்டு பேரும் வெளில அமிச்சிட்டீங்க, உங்களோட ஆக்டிவிட்டி சரியில்லைன்னு வாங்க வாங்கன்னு வாங்கிட்டார். இப்போ amitshahக்கு வந்து தமிழ்நாடு கூட்டணி பலம் பெறணுங்கிற ஆசை, ஏன்னா அவர் கட்சி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறார், அது தப்பு கிடையாது. ஆனால் amitshah என்ன நினைக்கிறாருன்னா, எதிர்கட்சி எதிர் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் திமுகவை எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா இப்போது ஆல்ரெடி விஜய் ஓட்டை பிரிப்பார்,
ஸ்ட்ராங்காக இருக்கா சார்?
விஜய் ஓட்டை பிரிப்பார், சீமான் ஓட்டை பிரிப்பார். அப்படி இருக்கும்பொழுது admk பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஆன்டி dmk ஓட்டில் இங்கே வரும். இது வீக்காகி போச்சு வச்சுக்கோங்க, dmk 200 சீட்டில் ஜெயிச்சுட்டு போகிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வழி பண்ணுற மாதிரி ஆகிப்படும். அது amitshahக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். அதனால தான் இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணி ஒரு கூட்டணி மாதிரி போட்டு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இது வந்து என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பக்கம் எடப்பாடி மல்லு கட்டுறார், அவங்களை உள்ளே கொண்டாடக்கூடாதுங்கிறார். ஒரு பக்கம் தேமுதிகவையும் பாமகவையும் திமுக உள்ளே இழுத்துக்க பார்க்குது அவங்க கூட்டணியில். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சைலண்ட்டாக அப்படியே எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்காங்க.
ரெண்டு பாமக இருக்குது சார்.
ரெண்டு பாமக, ஒரு பாமக இந்த பக்கம், ஒரு பாமக அந்த பக்கம் போகிற வாய்ப்பு. தேமுதிக dmk பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு. அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு ஃபைனலாக இப்போ இல்லை, ஒரு 3-4 மாதம் கழிச்சு அப்படி தான் நடக்க போகுது. ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறது amitshahக்கு பொறுமை இல்லை. இதான் ஒரு நீங்கள் என்டிஏவை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், என்டிஏ கூட்டணியை நீங்கள் வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது டோஸ் விட்டுருக்காரு. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும்.
இப்போது ஒன்றுபட்ட admk வேண்டும் அப்படின்னு அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அல்லது விலகி சென்றவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லாமே இந்த கோரிக்கை முன் வச்சாங்க. ஆரம்ப காலத்தில் பாஜக அந்த பின்னணியில் இருந்துச்சு. ஒன்றுபட்ட அதிமுகவை பாஜகவும் விரும்புகிறதா நம்ம கேட்டோம். ஆனால் சமீபத்தில் அந்த பிடி கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்தது தான் ஒரு காரணமாக இருக்குது. இவ்வளவு விலகலுக்கு காரணம் பாஜகவும் பெரிய இனிஷியேட்டிவ் கேட்டல, இபிஎஸ்ஸை வந்து ஓவராலாக அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது சார். சரியா அது?
சரி, 2019 amitshah சொன்னாரா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, அப்போ வந்து ops இங்கே தான் இருந்தார், sasikala டிடி மட்டும் வெளியில் இருந்தாங்க, அவங்களையும் உள்ளே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணார். அதுக்கு முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தலில் admk தனியாக போயிடுச்சு, பாஜக தனியாக போயிடுச்சு, அது முடிஞ்சு போன கதை. இப்போ திருப்பி என்ன சொன்னாராம், நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் உங்கள் கட்சியில் சேர்த்துக்க சொல்லி நான் வற்புறுத்தலை, நாங்கள் அவங்களுக்கு எப்படி ops வந்து தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் நிற்க வச்சாங்களோ அந்த மாதிரி எங்கள் சிம்பிளாக கூட நிற்க வச்சுக்கிறோம் சொல்லிட்டு சொன்னாராம்.
நான் கேட்கல.
ஏங்க அவர் தான் இவ்வளோ கெஞ்சி என்னை பதவியே வேண்டாம் எடுத்துன்னா என்னங்க தப்பு? உங்கள் கட்சி பலம் பெற போது உங்களுக்கு எதிராக வராம நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் கவலை என்ன, உங்கள் சீட்டுக்கு ஆபத்து வராமல் பார்த்துக்கணும், நான் அந்த கேரண்டி கொடுக்குறேன், நீங்கள் டிடிவியும் ஓபிஎஸும் உள்ளே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதமாக ஒரு கோஆர்டினேட்டர்னு ஒரு போஸ்ட் கொடுங்க, டம்மி போஸ்ட் எவ்வளோ இருக்குது, அட்வைசர் கோஆர்டினேட்டர் ஏதாவது ஒன்று போட்டு உட்கார வைங்க. அவங்க உள்ளே வந்தாங்கன்னா அவர் சொல்கிறா, இப்போ நம்ம இலக்கு 26ல் admk ஜெயிக்கிறது இலக்கு, அது முக்கியமா உங்கள் ஈகோ முக்கியமா? நான் டிடிவியோட பேச மாட்டேன், ஓபிஎஸோட பேச மாட்டேன், அவங்கள சேர்த்துக்க மாட்டேன், அவங்களால வாக்கு சிதறும்னு தெரிஞ்சிருக்கு.
நீ ஒன்றும் டம்மி பீஸ் எடுக்கலை. sasikalaவுக்கு ஒரு வாக்கு இருக்குது, அவங்க சமுதாய வாக்கு, கம்யூனிட்டி வாக்கு இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதா கூட இருந்தவங்க, அவங்கள பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க, பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசியலில் எல்லாருமே பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சாங்கன்னா, amitshah சொன்னா sasikala ஒரு மாதம் டூர் போக சொல்லுவேன், தமிழ்நாடு முழுக்க டூர் போயிட்டு வாங்காம, ஜெயலலிதாவின் சகோதரி, உடன்பிறவா சகோதரி sasikala கேட்கிறேன், நீங்கள் admk கூட்டணி ஓட்டு போடுவீங்களான்னு அப்படின்னு பிரச்சாரம் பண்ண வைப்பேன், நான் பண்ணி தரேன், உனக்கு என்னையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து என்னன்னா, எடப்பாடிக்கு வந்து உடன்பாடு இல்லை, இவங்க உள்ளே வந்துட்டாங்க நம்ம சீட்டு காலியாக போடுமென்னு பயப்படுறாரு.
இல்லை, அதுதான் சார். இப்போது ஒரு கட்சியில் உச்சபட்சமான பதவி அதிகாரம் என்பது முதலமைச்சர் தான். அதை வந்து மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திட்டே இருக்காங்க. எப்பா நீ தான் முதலமைச்சர், உன் ஆட்சி தான்றதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துறதா சொல்கிறீங்க. அவை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளாத இபிஎஸ் இவ்வளோ உறுதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? அவர் மீதான் நம்பிக்கையின்மையா, அல்லது பயமா, இல்லை ஈகோவா சார்?
இல்லை, amitshah சொன்னாரா, நீங்கள் மந்திரி சபையில் கூட ops க்கு பதவி கொடுக்க வேண்டாம், டிடிவி தேர்தலில் நிற்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டார். அவங்க ஆளுங்களுக்கு ஒரு 2-3 பேருக்கு சீட்டை கொடுத்துருங்க, அது கூட நாங்கள் கொடுத்துக்கிறோம், நீங்கள் தர வேணாம். ops அவர் தேர்தலில் நிற்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டார். சார் அவர் சும்மா கட்சியில் டம்மி போஸ்ட் கோட்டு போட்டுருங்க, உங்கள் பதவிக்கு ஆபத்து வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், இதை விட நாங்கள் என்ன உங்களுக்கு ரைட்டிங்கில் கொடுக்க முடியும் அப்படின்னு அப்போ கேட்டிருக்காரு amitshah. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் முரண்டு பிடிச்சவனே amitshah சொன்னால், சரி கூட்டணி முதல்ல வரட்டும், அப்புறம் இதை பற்றி இப்போ இது கூட்டணி வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்குது, எண்ட்லெஸ்ஸாக போயிட்டு இருக்குது. சரி ஒரு கூட்டணின்னு ஒன்று அமைச்சிருவோம், அப்புறம் நம்ம கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து தான் கூட்டணி வச்சு சீல் பண்ணி விட்டார். அவருக்கு என்ன பயம்னா, விஜயோட போய் சேர்ந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் கொண்டாந்து நம்ம admk bjp கூட்டணி அமைச்சிட்டாங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், பாஜக admk கூட்டணி தேர்தல் வரைக்கும் நிற்குமான்னு கூட கேட்கலாம்.
நான் கேட்க நினைத்தேன்.
அதுவும் ஒரு கேள்வி. நாளைக்கே எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி விஜயோட போய் சேர்ந்துட்டாங்க ஏடிஎம்கேனா பாஜக தனித்து விடப்படும்.
விஜயோட சேர வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவர் தான் தான் முதலமைச்சர் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார்.
தெரியல. இல்லை, விஜய்க்கு வந்து துணை முதலமைச்சர், விஜய்க்கு துணை முதலமைச்சர் ஒன்று கொடுத்து ஒரு 60 சீட்டை கொடுத்துட்டாங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு.
இவரும் அதே நிலையில் இருக்கிறார்.
எப்பவுமே ஆரம்பிக்கிறவங்க நம்ம தமிழ் சினிமா காமெடி நடிகர் கூட அடுத்த முதல்வரேன்னு சொல்கிறதான் விருப்பப்படுவாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ விஜய்க்கு வந்து கொஞ்சம் நீங்கள் இந்த வாட்டி டெப்டி சீஃப் மினிஸ்டராக வந்துருங்க, கொஞ்சம் கற்றுக்கங்க, அப்புறம் நீங்கள் வந்து சிஎம் வரலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து எப்படி போகுதுன்னா, நீங்கள் எடப்பாடி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெல்லி நம்மளை டார்ச்சர் கொடுக்குதோ, டிடிவி எடுத்துக்கோ, பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கோ, sasikalaவை எடுத்துக்கோ அப்படின்னு டார்ச்சர் கொடுத்து நமக்கே ரொம்ப உத்தரவு போடுறாங்களோ, நமக்கு ரொம்ப நம்மளை இண்டிபெண்ட்டாக சுதந்திரமாக செயல்படாத வகையில் பாஜக செயல்பட்டதுன்னா அவர் மனசு மாதிரி விஜய் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இவர் டார்ச்சர்னு சொல்றாரு, அது அவங்க தரப்புல இருந்து ஃபேவர் தான் சார் சொல்றாங்க.
அவங்க ஃபேவர்னு சொன்னாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் டார்ச்சர்.
அந்த சைடை பொறுத்த வரைக்கும் bjp என்ன சொல்லுது, எப்பா நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம்ப்பா, நாங்கள் எல்லா உதவியும் பண்ணித்தரோம், சாமதான பேத தண்டெல்லாம் பண்ணித்தரோம், நீங்கள் ஜெயிச்சு உங்களுக்கு ஜெயிக்க வச்சு காட்டுறோம், எங்களுக்கு dmk வரக்கூடாது, அவ்வளோதான் எங்கள் கொள்கை. எங்கள் கொள்கை நீங்கள் சீஃப் மினிஸ்டர் அவங்க யார் வந்தாலும் பரவாயில்ல, நீங்களுக்கு அமைச்சரவையில் பதவி கொடுத்தாலும் கொடுங்க, கொடுக்காம போனாலும் போங்க, அதை பற்றி எங்களை அதை அப்புறம் பேசிக்கலாம், அது அப்புறம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஜெயிச்சு திமுக வராமல் வரணுங்கிறதான் எங்களோட முதல் கொள்கை. அந்த கொள்கைக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் எடுத்துக்க மாட்டேன்றீங்க, பிடிவாதம் பிடிக்கிறீங்க அப்படின்னு டெல்லிக்கு இவர் மேலே கோவம். இவருக்கு என்ன டெல்லி மேலே கோவம்னா, நம்ம தலைமையில் திணிக்கிறாங்களே டிடிவியும் ops-ஐயும் sasikala-வையும், நாளைக்கு உள்ள 3 பேர் வந்துட்டாங்கன்னா நாளைக்கு அவர் பூனையை மடியில் கட்டுன்னு போன மாதிரி நம்ம என்ன கஷ்டப்படணும், நம்ம பதவிக்கு ஆபத்து வருமே.
இப்போ டிடிவி ops பின்னுக்கு தள்ளும் அளவிற்கு இப்போ sengottaiyan கொதித்தெழுந்து விட்டாரே சார்.
ஆமாம், sengottaiyan பின்னாடி இருக்கிறது பாஜக, gurumoorthy welcome பண்ணிட்டார். ஸோ இப்போ பாஜக என்ன பண்ணுது?
sengottaiyan பின்னால் இருப்பது பாஜகவா சார்?
ஆமாம், பாஜக என்ன பண்ணுது? ஓகே மிஸ்டர் எடப்பாடி, நீங்கள் வழிக்கு வரலையா, உங்களை வழிக்கு வர வைக்கிறது எங்களுக்கு தெரியும். sengottaiyan பேசுங்க, டைம் கொடுங்க. sengottaiyan சிஎம் வேறு சப்போர்ட் வேறு அவருக்கு, ஸ்டாலின் சப்போர்ட் வேறு இருக்குது. ஸோ என்ன ஆகி போச்சு இப்போ அவர் நினைச்சாரு எடப்பாடி இவங்க ops ttvdhinakaran தான் நமக்கு போட்டியாக வருவாங்கன்னு. இப்போ நீங்கள் அவங்க 2 பேரும் போட்டின்னு நினைக்கிறீங்கல்ல, மூணாவது புது போட்டி வரும் அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு sengottaiyan கிளப்பி விட்டாங்க இப்போ bjp-யில்.
இல்லை சார், இபிஎஸ்ஸுக்கும் பாஜக ஆதரவு, sengottaiyan-க்கும் பாஜக ஆதரவு, அதிருப்தியில் இருக்கக்கூடிய annamalai-க்கும் பாஜக ஆதரவு, வெவ்வேறு வடிவங்களில் அப்படின்னும் போது இது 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 இணக்கத்தை நோக்கி போய்வதை விட எப்படியாவது ஆட்டத்தை கலைத்து விடலாம் என்பதுதான் சார் மேலோங்கி இருக்கிறது.
இல்லை அப்படின்னு நான் சொல்ல, இவங்க என்ன பண்ண பார்க்குறாங்க, எப்படியாவது எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ண வைக்கணும். சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. ரிக்வெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, கேட்டாங்க, கேட்கல. அதட்டி பார்த்தாங்க, அப்பவும் கேட்கல. சரி, எப்படி ஒரு வழி கொண்டு வருது யோசிச்சு பார்த்தாங்க. sengottaiyan-ஐ உசுப்பி விட்டு ஒரு ரிவால்ட் மாதிரி வந்ததுன்னா, ஒரு 4 அமைச்சர் கூட சேர்ந்தாங்கன்னா எடப்பாடி வழிக்கு வந்துடுவாரோ, அவங்க எண்ணமே வந்து
ஏற்கனவே 3-6 முன்னாள் அமைச்சரோடு போய் பேசியவர் தானே சார் sengottaiyan.
பேசுகிற அப்படிதான் அந்த எடப்பாடி இல்லைன்னு சொன்னார், இவங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அப்போதும் ஏற்றுக்கொள்ளவில்லையே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அந்த பொய் உண்மை பொய் ஆயிடுச்சு, பொய் உண்மை ஆயிடுச்சு. இப்போ பாஜக என்ன சொல்லுதான், sengottaiyan-ஐ நாங்கள் ஏன் பயன்படுத்துகிறோன்னா எடப்பாடியை வழி கொண்டு வரத்துக்கு. அதிமுக வந்து உடைக்கிறதுக்கு பண்ணல.
ஒரு செக் வைக்கிறாங்க,
எங்கேயான sengottaiyan எங்கேயாவது நான் அதிமுக விட்டு வெளில போகணும்னு சொன்னாரா பார்த்தீங்களா?
அவருக்கு என்றைக்குமே சொல்ல மாட்டான்றதுல உறுதியாக இருக்காங்க.
என்றைக்குமே சொல்ல மாட்டார்.
கண்டிப்பாக.
அவர் கட்சி விட்டு வெளில போகவும் மாட்டார்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ரொம்ப ஒரு ஆனஸ்டான பர்சன் தான்.
நீங்கள் நீக்கினா அது வேற விஷயம், அவர் கட்சி விட்டு போக மாட்டார்.
ஸோ டெல்லியோட கேம் பிளான் என்னென்னா, ஒரு 4 கார்டு வச்சுக்குதுங்க. முதல் கார்டு இந்த கார்டு, இது வேலைக்கு வேலையை, அடுத்த கார்டு எடுத்துக்கோ, அடுத்த கேமு, இந்த மாதிரி 4-5 கேம் பண்ணுற விதத்தில் டெல்லி கில்லாடி. டெல்லி அதில் டெல்லி பாஜகலாம்
இறுதி வரை ops ஏற்றுக்கொள்ளவே இல்லை சார். என்ன சார் நகர்வு அடுத்தது?
இறுதி வரை ops சேர்த்துக்க மாட்டேன்னாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, என்டிஏல பலப்படுத்துறதுக்கு. ஆனால் அதே நேரத்தில் ops டிடிவியோட வேல்யூ bjpக்கு தெரியுது, இபிஎஸ்க்கு தெரியல, இபிஎஸ் தெரியல.
இபிஎஸ்க்கு தெரியல.
எப்படியாவது ஒரு கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க. கன்வின்ஸ் ஆகலைன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா கன்வின்ஸ் ஆகாமல் போச்சுன்னா வெறும் பாஜக அதிமுக மட்டும் இருந்து டிடிவி sasikala ops இல்லைன்னா இந்த கூட்டணி ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இபிஎஸ், டிடிவி, ops எல்லாமே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் சின்னம், கட்சி எல்லாமே எடப்பாடியிடம் தானே இருக்குது. அதனால் என்ன பெரிய சேதாரம் ஏற்பட்டு விட போகிறதுன்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதை எப்படி சார் நான் புரிஞ்சுக்கலாம்?
நீங்கள் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? அதிமுக இப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கையில் தானே இருக்குது. பேர் சொல்ல வேணாம், எல்லாருக்கும் தெரியும். அந்த சமூகத்தை வந்து நீங்கள் வந்து அவங்க பக்கம்னா உங்கள் சமூகம் உங்கள் பக்கம் இருக்குது. எம்ஜிஆர் வளர்த்த கட்சி ஒரு பாமக மாதிரி சமூக கட்சி அளவுக்கு வரணுமா? கேவலமா இல்லது? எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட அதிமுக எல்லாரும் யார் ஒன்றா அதில் அமைச்சராலும் ஒரு ரோட்டில் ஒரு நடந்து போயிருந்த ஒரு தொண்டரை தூக்கி ஜெயலலிதா அமைச்சராக போட்டாங்க. அப்படிப்பட்ட கட்சியில் ஜாதி சங்கம் லெவலுக்கு கொண்டாந்துட்டீங்களேன்னு வருத்தமாக இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இந்த 3 பேரோட வேல்யூ, இந்த 3 பேரும் ஒரே ஒரே
நீங்கள் எம்ஜிஆரை குறிப்பிடுகிறீர்கள், அம்மையார் ஜெயலலிதாவை குறிப்பிடவில்லை. என்ன காரணம் சார்? அவங்க இருக்கும்போது அந்த நிலையில தான் சார் இருந்தாங்க.
இல்லை. எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் பொழுது sengottaiyan இருந்திருக்கார் 72ல். எம்ஜிஆர்ட்ட என்ன ஒரு பழக்கம்னா, யார் யார் என்னன்னு பார்க்க மாட்டார், லாயல்ட்டி பார்ப்பார், தூக்கி போடுவோம். அதான் எடப்பாடின்னு சொல்லப்பட்டதான், மதுரை முத்து மாதிரி எம்ஜிஆர் எதிர்த்தவர் திமுகவில் யாருமே கிடையாது. உலகம் சுற்றுப்பாலிபன் மதுரையில் வந்து நான் புடவை கட்டிக்கிறேன்னு சொன்னவர் மதுரை முத்து. அந்த மதுரை முத்துவா அதிமுகவில் சேர்த்துண்டு மேயர் ஆக்கினார் எம்ஜிஆர். அந்த பெருந்தன்மை உங்களுக்கு வேண்டாமான்னு கேட்டாங்களாம். பழைய காலில் பழைய எஸ்டிஎஸ் வெளியில் போனார், வந்தார்.
எஸ்டிஎஸ்ஸை கூட குறிப்பிடுறாங்க. அம்மையார் ஜெயலலிதா காளிமுத்து குறிப்பிடுகிறார்கள்.
காளிமுத்துக்கு ஒரு காளிமுத்து மாதிரி ஜெயலலிதாவை தாக்கினவர் யாருமே கிடையாதுன்னு இன்னைக்கு sengottaiyan கூட சொல்லியிருக்காரு. சரி, அப்படி என்ன உங்களுக்கு துரோகம் பண்ணாரு ops? துரோகி துரோகின்னு சொல்றீங்க, என்ன அப்படி துரோகம் பண்ணார்? டிஎம்கேவோட போய் சேர்ந்தாரா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதனால் என்னன்னா, இப்போ இருக்கிற நிலைமை பிரகாரம் செங்கோட்டையனை தூண்டி விடுறது பாஜக தலைமையானா ஓரளவுக்கு பாஜக தலைமைன்னு சொல்ல முடியும். ஏன் தூண்டி விடுறாங்க? கட்சியை உடைக்கணுமா? இல்லை, கட்சியை உடைக்கணும்னு இல்லை, மிரட்டி பார்க்குறாங்க. எடப்பாடியை மிரட்டி பார்க்குறதுக்கு ஒரு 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 உபகரணமாக வச்சு அவர் வழிக்கு வருவாரா, ஏதாவது ஒரு வகையில் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுல இவங்க கையில் எடுத்த ஒரு ஆயுதம் தான் sengottaiyan. இல்லை நாளைக்கு வந்து ops தூண்டி விட்டு சிம்பலை பிடிங்கிடுவாங்களா? ஏன்னா எடப்பாடியோ அதிமுகவோ முக்கியம் இல்லை, ரெட்டையில தான் முக்கியம். நாளைக்கு அதிமுக ஜெயிக்கணும்னா ரெட்டையில இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
தேர்தல் ஆணையத்தில் தான் இருக்குது அது இன்னமும்.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்திற்கு, தேர்தல் ஆணையம் மத்திய அரசாங்கத்தோட பாக்கெட்டில் இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஸோ மத்திய அரசாங்கம் ஒரு கண்ணை காமிச்சதுன்னா டக்குன்னு திருப்பி விட்டு வச்சுங்க, இந்த பக்கம் வந்துட்டுனா சின்ன கதை கந்தலாக போயிடும். இது எப்படி போகிறதுங்கிறது எடப்பாடியோட கொள்கை முடிவு. இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பாரா இல்லை விட்டு கொடுப்பாரா? சரி போனால் போட்டோம், எல்லோரும் வந்து வரட்டும், டெல்லி சொல்லிடுச்சு அப்படின்னு கேட்பாரா? அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த நகர்வு இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நல்லது சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய பங்கேற்புக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக நன்றி.
நன்றி.